Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் இந்த வருஷம் எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். போகி பண்டிகை அன்றைக்கி இந்த சாயங்காலம் வந்து வீட்டில் வந்து காப்பு கட்டு கட்டிட்டு காலையில் எழுந்திரிச்சி தலை குளிச்சுட்டு கோலம் வந்து போட ஆரம்பித்தேன். அப்பார்ட்மெண்ட்ஸ்னால சின்ன கோலம் தான் என்னால் போட முடிஞ்சிச்சு. அதனால் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு பானை எல்லாமே ரெடி பண்ணி கரெக்டாக வச்சுருந்தேன். காலையில் வந்து 6 to 7:30 வந்து என்னால் பொங்கல் வைக்க முடியலை. அதனால் நான் வந்து 9:30 to 10:30 தான் நல்ல நேரம் அப்படின்ட்டு 9:30 to 10:30 தான் நான் வந்து பொங்கல் வச்சேன். பொங்கல் வந்து நல்லா பொங்குச்சு. பொங்கல் பிரசாதம் பண்ணிவிட்டு சாமிக்கெல்லாம் படைச்சி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து நாங்கள் செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தோம். பொங்கல் சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து அவுட்டிங் போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து முதலியார் குப்பம் போட் ஹவுஸ்க்கு தான் போயிருந்தோம். இந்த வருஷம் பொங்கல் வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான பொங்கல். ஏன்னா வருஷம் வருஷம் என் வீட்டுக்கார் வந்து பொங்கல் அன்னைக்கு தான் சபரிமலையில் வந்து மகர ஜோதி பார்க்குறதுக்காண்டி மலைக்கு போவார். இந்த வருஷம் முன்னாடியே போயிட்டு வந்துட்டார். பொங்கல் வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி இந்த வருஷம் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு முன்னாடியே போயிட்டு வந்துட்டார். நாங்கள் வந்து மோட்டார் போட் தான் எடுத்துருந்தோம். எனக்கு வந்து ஸ்பீட் போட் போகணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் பாப்பா வச்சுட்டு ஸ்பீட் போட் வந்து நம்ம போக முடியாது அப்படிங்கிறக்காண்டி நாங்கள் வந்து 8 பேர் இருக்கிற மாதிரி ஒரு மோட்டார் போட் எடுத்தோம். எடுத்து 2 ஃபேமிலி வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். அங்கே வந்து ஸ்பீட் போட் மட்டும்தான் 4 சீட்டர் இருந்துச்சு. மோட்டார் போட் வந்து 8 சீட்டர் தான் இருந்துச்சு. அதனால் அங்கே வந்திருக்கிற இன்னொரு ஃபேமிலி கூட நாங்கள் வந்து ஜாயின் பண்ணி 8 சீட்டர் போட் எடுத்து 2 ஃபேமிலியும் வந்து ஜாயின் பண்ணி போனோம். போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பாப்பா கொஞ்ச நேரம் தனியாக உட்காந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் போட்டை வந்து ஆட்டினாங்க. ஆட்டும் போது அது கொஞ்சம் பயந்துட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்துருச்சு. நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணி போட்டிங் வந்து போயிருந்தோம். இந்த முதலியார் குப்பம் போட் ஹவுஸில் வந்து நம்ம தனியாக ஐஸ்லாண்டுக்கும் போகலாம். அங்கே போயிட்டு வர்றதுக்கு தான் 1 hour wait பண்ணி ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் 6 o'clock ஆகும் அப்படின்னாங்க. அதனால தான் நாங்கள் வந்து ஐஸ்லாண்ட் போகாமல் இங்கேயே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. வந்து ஒரு மார்னிங் 12 o'clock வந்து இங்கே வந்து ரீச் ஆனோம். இங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டிங் போகிறதுக்கு ஒரு 1 o'clock மேலே ஆயிடுச்சு. போட்டிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செல்ஃபீஸ்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு 3 o'clock ஆயிடுச்சு. வருஷம் வருஷம் பொங்கலுக்கு வந்து பொங்கல் சாப்பிட்டுட்டு ஏதாச்சும் ஒரு நல்ல படம் போட்டிருப்பாங்க, டிவி பார்த்துட்டு அப்படியே பொழுது போயிடும். இந்த வருஷம் தான் ஏதாச்சும் வெளியில் போகலாம் அப்படின்ட்டு வெளியில் வந்திருக்கோம். சூப்பராக என்ஜாய் பண்ணோம். போட் ஹவுஸ்க்கு பக்கத்துலேயே டெல்லி தபா அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. நான் இதுவரையும் தபா ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அந்த ரெஸ்டாரண்ட். ஃபுல்லாக சுற்றி வர ரொம்ப பசுமையாக இருந்துச்சு. நடுவில் மட்டும் அந்த ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே என்ட்ராகிற ஃபீலிங்கே இல்லை, ஏதோ ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸ்க்குள்ளே என்ட்ராகிற ஃபீலிங் தான் இருந்துச்சு. அவ்வளோ நேச்சராக நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
நாங்கள் வந்து இந்த வியூலாம் தெரிகிற மாதிரி கார்னரில் வந்து உட்காந்துருந்தோம். வியூவை பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே நாங்கள் வந்து ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பிளேஸ் வந்து போயிருந்தோம். நீங்களும் முதலியார் குப்பம் ஹோட்டல்ஸ் வர மாதிரி இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்ன கொஞ்சம் ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் ஹையாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு கோவளம் பக்கத்தில் இருக்கிற ப்ளூ பிளாக் பீச்சுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ஒரு பர்சனுக்கு வந்து 20 ருபீஸ் இருந்துச்சு. இந்த பீச் வந்து ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அப்புறம் ரொம்பவே ப்ரைவசியாக இருந்துச்சு. இந்த பீச் வந்து பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் இந்த பீச்சுக்கு வர்றது ஃபர்ஸ்ட் டைம். நான் இதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கிற கோவளம் பீச்சுக்கு தான் போயிருக்கோம். இந்த பீச்சுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். பொங்கல்னால ரொம்பவே க்ரௌடாக இருந்துச்சு. டிராஃபிக்லாம் சரியாக இருந்துச்சு. காரில் தான் நாங்கள் போயிருந்தோம். அதனால் கிராஸ் பண்ணக்கூட இடம் இல்லை, அவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு. உள்ளே பார்க்கிங்க்கு இடம் இல்லை அப்படின்ட்டு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதனால் ஒரு 500 மீட்டர் இருக்கும், அவ்வளோ டிஸ்டன்ஸ் முன்னாடியே காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு நடந்து தான் உள்ளே வந்தோம். உள்ளே வந்து பார்த்தா பார்க்கிங்க்கெல்லாம் அவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு. க்யூ வந்து ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட நாங்கள் வெயிட் பண்ணி தான் என்ட்ரன்ஸ் டிக்கெட்டே வாங்கினோம். இந்த பீச் வந்து உள்ளே வந்து ரொம்ப நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மொதல் எடுத்தோன்னே போனோன்னே என்ட்ரன்ஸில் வந்து ப்ளே ஏரியா இருந்துச்சு. இங்கே ப்ளே ஏரியாவுக்கு போனோம்னா மித்த இடத்த பாப்பா வந்து சுற்றி பார்க்க விடாது, அதிலே விளையாண்டுட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பீச்சுக்கு போய் கொஞ்ச நேரம் வந்து அலையில் வந்து ஃபுல்லாக காலை நனைச்சிட்டு அடுத்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக தான் நாங்கள் ப்ளே ஏரியாவுக்கு வந்தோம். இங்கே ஃபுல்லாகவே ரொம்ப நேச்சராக இருந்துச்சு. எல்லாமே கூரை மாதிரி ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. சிட்டிங் ஏரியா எல்லாமே கூரையிலே போட்டிருந்தாங்க. இங்கே ரெஸ்ட் ரூமுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஃபுல்லாகவே கூரையில் இருந்துச்சு. 10 ருபி வந்து சார்ஜ் பண்ணாங்க. பாப்பாவை கொஞ்ச நேரம் பார்க்கில் நல்லா விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் ஆனோம். வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிருச்சு. இப்படி தான் எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் வந்து போச்சு. நீங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம Yuva Vlog சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.